இது அவல் புட்டு, நோ ஆயில் நோ பாயில்ன்ட்டு சமைக்காத உணவு. இது சாப்பிட்டிங்கன்னா ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைங்களுக்கு எல்லாருமே பெரியவங்க ரத்தம் இல்லாதவங்க இதை சாப்பிட்லாம். இது அவல், நாட்டு சக்கரை, தேங்காய், இது மூணுத்தையும் சேர்த்து சுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து அவல் பு புட்டு ரெடி பண்ணியிருக்கோம். தேங்காய் பால் மில்க் ஷேக். தேங்காய் அரைச்சி தேங்காயிலேருந்து பால் எடுத்து பாதாம் பிசின், சப்ஜா விதை, நாட்டு சக்கரை, சுக்கு ஏலக்காய் சேர்த்து மில்க் ஷேக். வயிற்று புண்ணு, அல்சர் ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும். இதில் கருப்பு கவுனி பாயாசம் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து சுகர் இருக்கிறவங்க கஞ்சியாக சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு நாட்டு சக்கரை போட்டு பாயாசமாகவும் சாப்பிட்லாம். ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்றாங்க இல்லையா, இது போல் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சுகர்காரங்க.
சுகர் இன்க்ரீஸ் ஆகும்.
இங்கே நடக்கிற சந்தையில் எப்பயுமே வழக்கமாக போட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? யாராவது ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நீங்கள் செஞ்சு தருவீங்களா?
ஆ, செஞ்சு தரோம். Triple nine four one four two zero four zero இதுதான் எங்கள் கான்டாக்ட் நம்பர். ஏதாச்சும் நல்ல விசேஷங்களுக்கு அது போல் எல்லாத்துக்குமே நாங்கள் செஞ்சு தரோம் வீட்டிலேருந்து.
ஆ.
ஆ, வேலூர், திருவண்ணாமலை அந்த லாங் டிஸ்டன்ஸில் செஞ்சு தரோம்.
அந்த தூரம் செஞ்சு.
ஆ.
ம் சொல்லுங்கள்.
வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ஹெர்பல் நாப்கின்ஸு. ஹெர்பல் நாப்கின்ஸ் என்னோடனே மற்ற நாப்கின்ஸ் மாதிரியே இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளார சிக்ஸ் பீஸ் இருக்கும். நம்ம நாப்கின்ஸ் எது எடுத்து கிழிச்சு பார்த்தாலும் கிழிஞ்சிரும். Full and full cotton. அதே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வாங்குற நாப்கின்ஸ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிழிச்சு பாருங்கள், கிழியாது. இதில் முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால இப்போ இந்த நம்ம நாப்கின் யூஸ் பண்ணும்போது கர்ப்பப்பையில் கட்டி, வெள்ளைப்படுதல், நீர் கட்டி இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் தடுக்கலாம். அதே வந்து இந்த மார்க்கெட்டில் வாங்குற நாப்கின் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்குது. இது கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க, நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இந்த நாப்கின் யூஸ் பண்ணுறதுனால தான் கர்ப்பப்பையில் கட்டி, வெள்ளைப்படுதல், நிறைய பேருக்கு குழந்தையின்மை பிரச்சனை அதெல்லாம் வர்றதுக்கு காரணம் வந்து இந்த பிளாஸ்டிக் நாப்கின் சொல்கிறாங்க. அதே இந்த மாதிரி நம்ம காட்டன் நாப்கின்ஸ், ஹெர்பல் நாப்கின்ஸ்லாம் யூஸ் பண்ணால் அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டு போகலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையும் இருக்குது. எல்லு, இது எக்ஸ்எல் சைஸு, அது மாதிரி எல்லு, இது வந்து மூங்கில்ல செய்கிறது பேம்போ. அந்த மாதிரி மூணு சைஸில் இருக்குது. எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி இருக்குது. நம்மள்ட்ட கொரியரும் பண்ணிகிட்ருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. தேவைன்னா காண்டாக்ட் நம்பர் இருக்குது, தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா ஊருக்கும் கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.